என் அன்பு குழந்தையே, உன் கஷ்டத்திற்கு கடைசி நாள் இன்று. இக்கணம் முதல் மிகப்பெரிய மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்க்கை அனுபவிக்கும். பல வேதனைகளையும் வலிகளையும் சந்தித்த உன் வாழ்க்கை இக்கணம் முதல், இந்த பதிவை கேட்க உள்வந்த இந்த நொடி முதல் பல இன்பங்களையும் மகிழ்ச்சியையும் அனுபவிக்கும். உன்னுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் என்னுடைய பொற்கரங்களால் நான் பார்த்திருக்கின்றேன். மற்றவர்களின் மீது அதிக கவனம் செலுத்தாமல் உன் வாழ்க்கையின் மீது நீ கவனம் செலுத்தும் பொழுது அந்த இடத்தில் உன்னுடைய முயற்சி வெற்றி பெறும். எத்தனை கவலைகளை மனதிற்குள் கொண்டிருந்தாலும் அந்த இடத்தில் நம்பிக்கையையும் பொறுமையையும் பிரதானமாக வைத்து என்னை வழிபட ஆரம்பித்து விட்டாய். அந்த நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் பலன் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய மனதிற்கு நிம்மதியை கொடுக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் உன்னை நோக்கி அனுப்பி வைத்திருக்கின்றேன். இன்று ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை சந்தித்து நான் மகிழ்விப்பேன். நான் தான் என்பதை உணர்ந்து கொண்டு நீயும் மகிழ்வாய். உன் மனக்கவலைகளுக்கு முற்றுப்புள்ளியை நான் கொடுப்பேன். உன்னை வேதனைப்படுத்தி காயப்படுத்தி பார்ப்பவர்களுக்கு நல்ல பாடத்தை நான் புகட்டுவேன். இவ்வளவு காயங்களோடும் கஷ்டங்களோடும் வாழ்க்கை இருக்கின்றது, இப்படிப்பட்ட வாழ்க்கையே வேண்டாம் என்று மனக்கவலையில் இருக்கும் உனக்கு இந்த வாழ்க்கை நீ பெற்றதற்கான சந்தோஷத்தை சிறிது நேரத்தில் காண்பாய். உனக்கு எதிராக வீசப்படும் விமர்சனங்களையும் கருத்துக்களையும் நினைத்து கவலைப்படுவதை நிறுத்து. 1000 பேர் 1000 சொன்னாலும் நீ யார் என்பது எனக்கு தெரியும். உன்னுடைய நல்ல குணங்களை நல்ல எண்ணங்களை ஒரு சில காரணங்களுக்காக அவர்களுக்கு புரியாமல் போயிருக்கலாம். ஆனால் காலச்சக்கரம் அவற்றை அவர்களுக்கு எடுத்துரைக்க தவறிவிடாது. காலம் நேரம் சரியாக கனிந்து வரும்பொழுது புரிய வேண்டிய அத்தனை விஷயங்களும் புரிய வரும். தெரிய வேண்டிய அத்தனை விஷயங்களும் தெரிய வரும். அப்பொழுது உன் மீது மதிப்பு கூடுமே தவிர ஒரு துளி கூட குறையாது. தற்சமயம் உன்னுடைய பேச்சுக்கு மதிப்பு கிடைக்கவில்லை என்று மனம் தளர்ந்து விடாதே. நீ நல்லதை சொல்கின்றாய், நல்லதை செய்கின்றாய். அந்த பணியை தொடர்ந்து செய்து கொண்டே இரு. நீ வாழ்க்கையில் மேம்படக்கூடிய அளவிற்கு மாற்றங்கள் ஏற்படும் வரை ஒரே மனநிலையோடு காத்திருந்தாக வேண்டும். பொறுமையோடு காத்திருக்கும் பட்சத்தில் மாபெரும் வெற்றி உன்னை வந்து சேரும். அவசரப்பட்டு நிதானமிழந்து எதையாவது செய்துவிட்டு சிக்கலில் சிக்கிக்கொள்ளாமல் பொறுமையையும் நிதானத்தையும் கையாண்டு சந்தோஷத்தை வரவேற்க வேண்டும்.
நன்மை செய்வதற்காக நான் ஒருவன் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கின்றேன். பிறர் செய்கின்ற தீய விஷயங்களையும் தீமைகளையும் உன் வாழ்விலிருந்து நான் விலக்கி வைக்கின்றேன். எது நிரந்தர சந்தோஷத்தை உனக்கு கொடுக்குமோ அது கிடைக்க வேண்டும் என்று நான் பாடுபடுகின்றேன். நீ காத்திருந்த விஷயம் கைகூடவில்லை என்று கவலைப்படாதே. நீ எதிர்பார்த்து காத்திருந்த ஒன்று உன் கரங்களை வந்து சேரக்கூடிய நேரம் வந்து விட்டது. தர்மங்கள் பல செய்திருக்கின்றாய், கருணை பார்வையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். பிறர் மீது நீ காட்டும் அன்பும் கருணையும் இரக்கமும் உனக்கு திரும்ப பிறரிடமிருந்து கிடைத்தே தீரும். எதை நாம் செய்கின்றோமோ பிறரிடமிருந்து அதுதான் நமக்கும் கிடைக்கும். நாம் நல்லதை நினைத்து நல்லதை செய்கின்ற பட்சத்தில் நமக்கான நன்மைகளும் எப்படியாவது எங்கிருந்தாலும் நம் வாழ்வை வந்து சேரும். எல்லா செல்வமும் பெற்றுக்கொண்டு உடலில் ஆரோக்கியம் இல்லாமல் இருந்தால் அது சரியென்று ஆகிவிடாது. உடலும் மனதும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் அதிக அளவில் தேவைகளின் பின்னால் ஓடிக்கொண்டு இருக்காமல் சற்று அமைதி காக்க வேண்டும். அமைதியாக இருந்தாலே தேவையான அத்தனையும் நம்மை வந்து சேரும் என்கின்ற ரகசியத்தை தெரிந்து கொள்ளாமல் எதையோ தேடி அன்றாடம் ஆரோக்கியத்தை இழந்து மன நிம்மதி இழந்து ஓடிக்கொண்டே இருக்கின்றோம். எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் மனதை முழுவதுமாக அமைதிப்படுத்தி கொண்டு இறைவனுடைய சிந்தனையில் பொழுதை கழித்தால் உன் வாழ்விற்கு தேவையான அத்தனை நலன்களும் தானாக வந்து சேரும் என்பது நிதர்சனமான உண்மை. அதை நம்ப மறுக்காமல் எதை பின்னாலேயோ ஓடிக்கொண்டே இருப்பதுதான் கலியுகத்தின் வேடிக்கை. என் அன்பு குழந்தையே, இறைவனுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டும் இறைவனுடைய பாதத்தை நினைத்து கொண்டும் பொழுதை நல்லபடியாக நேர்மறையான எண்ணங்களோடு கழித்தோமேயானால் அத்தனை சுகங்களும் வாழ்விற்கு கிடைத்தே தீரும். எதன் பின்னாலும் அதிகமாக ஓடத் தொடங்கிவிட்டால் நிம்மதி குறையுமே தவிர அந்த இடத்தில் நிம்மதி நிலைப்பது இல்லை. எதையும் தேடாமல் இருப்பதை வைத்து திருப்தியாக வாழத் தொடங்கிவிட்டால் எதிர்பார்த்ததுக்கும் மேலான பல நல்ல நன்மைகள் நடப்பதை கண்கூடாக பார்க்க முடியும். பெரிதாக நினைத்து எதையெல்லாம் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயத்தை நீ மறந்துவிடு. அதை நான் பார்த்து கொள்கின்றேன். தகுந்த காலம் வரும்பொழுது உன்னுடைய தகுதியை புரிந்து கொண்டு வர வேண்டியது வந்து சேரும். அப்பொழுது மிகுந்த இனிமை அது கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பொறுத்திருந்து பெறக்கூடிய பழம்தான் மிகவும் மிகுந்த சுவையை கொடுக்கும். அவசரப்பட்டு பறித்தோமேயானால் அந்த இடத்தில் முழு சந்தோஷம் கிடைப்பது இல்லை. வாழ்க்கையும் அதே போலத்தான். எல்லாவற்றிற்கும் காலமும் நேரமும் உண்டு. அது அது கிடைக்க வேண்டிய காலகட்டத்தில் கிடைத்தால்தான் முழுமையான மகிழ்ச்சியை பெற முடியும். அவசரப்பட்டோமேயானால் அவதிதான் ஏற்படும்.
என் அன்பு குழந்தையே, எல்லா நன்மைகளும் உன் வாழ்க்கையில் ஏற்பட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். அத்தனை சந்தோஷமும் உனக்கு கிடைக்க வேண்டும். என்னுடைய பாதத்தை சரணடைந்த நீ நம்பிக்கை, பொறுமை என்கின்ற இரு நாணயத்தை எப்பொழுதும் மறக்காமல் கையில் வைத்து கொள்ள வேண்டும். இரக்க குணத்தோடும் நல்ல பண்புகளோடும் இருந்தும் அதிக சோதனைகளை சந்திக்கின்றாய் என்றால் அதற்கு காரணம் இல்லாமல் போய்விடுமா? எது எல்லாம் உன் வாழ்விற்கு தீமையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குமோ அதுதான் உன்னை விலகி சென்றிருக்கின்றது. அதை நினைத்து பெரிதளவில் கவலைப்படாதே. சிறப்பான ஒன்றை காலம் உனக்காக பரிசாக கொடுக்கும். தீய செயலை செய்தவர்கள் எல்லாம் அதன் விளைவுகளிலிருந்து தப்பிவிட முடியுமா? உனக்கு துரோகத்தையும் கேடையும் விளைவித்து விட்டு அந்த தண்டனையின் பிடியிலிருந்து யாரும் தப்பிவிட முடியாது. அதற்கான பாடத்தை தக்க தருணம் வரும்பொழுது கற்றுக்கொள்வார்கள். உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்பார்கள். தீமைகளை செய்துவிட்டு யாராலும் ஓடி ஒளிந்துவிட முடியாது. வெட்ட வெளிச்சமாக அவர்களை பற்றிய உண்மைகள் வெளிவந்துவிடும். காலம் அதற்கான வேலையை சிறப்பாக செய்யும். உன் சாயி உன் வாழ்வில் பல பலன்களை தர காத்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த அத்தனை ஆசைகளும் உன் வாழ்வில் நிறைவேற நான் உறுதுணையாக இருப்பேன். நீ தேடியது எல்லாம் உன்னை தேடி தானாக வரக்கூடிய காலகட்டம் இது. உன்னுடைய வழிகள் அனைத்தும் இன்பங்களாக மாறும். நல்லது நடக்கும்.